முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கிய வழக்கறிஞர் ஸ்ரீதர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பிறந்த நாளை முன்னிட்டு வழக்கறிஞர் ஸ்ரீதர் அன்னதானம் வழங்கினார். அஇஅதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு அறந்தாங்கி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்த பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களது பிறந்த நாளில் அன்னதானம் வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ள வழக்கறிஞர் ஸ்ரீதர் இந்த ஆண்டும் வீரமாகாளியம்மன் அன்னதான கூடத்தில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நகர துணை செயலாளர் வெங்கடேஸ்வரன், நகர இளைஞர் பாசறை துணைத் தலைவர் கற்பகா முருக்கு செந்தில், மாவட்ட வழக்கறிஞர் அணியின் இணை செயலாளர் வினோத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வழக்கறிஞர் ஸ்ரீதர் செய்திருந்தார்.
தலைவி அம்மா அவர்களுடைய இதயத்தில் நீங்கா இடம் பிடித்திருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர், ராப்பூசல் தந்த தங்கம், தொண்டர்களுக்கு எப்பொழுதும் அமைச்சராக இருக்கக்கூடிய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர், புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் எங்கள் பாசமிகு அண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக அன்னை ஸ்ரீ வீரமாளிமன்னனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீதர், வழக்கறிஞர், அறந்தாங்கி.